Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசுலேருந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக ஒரு புதிய மற்றும் மகிழ்ச்சியான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்குன்னு அறிவிப்புகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொக்கப்பணம் சம்மந்தமாகவும் சிறப்பு பரிசு தொகுப்பு சம்மந்தமாகவும் ஒரு புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எந்த அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்குது, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் வரும் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. மேலும் ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடி குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்கப்படுகிறது. வாக்காளர்களை குஷிப்படுத்தும் வகையில் இம்முறை பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கும் என தலைமை செயலக வட்டாரத்தில் கூறப்படுகிறது. தமிழக ரேஷன் கடைகளில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலுக்கு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. அதுவே இதுவரை அரசால் வழங்கப்பட்ட உச்சபட்ச பொங்கல் பரிசு தொகையாக உள்ளது. பின் திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு பொங்கலுக்கு பணம் இல்லாமல் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மட்டுமே வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க திமுக இலக்கு நிர்ணயித்துள்ளது. இதனால் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு கார்டுதாரர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் பணத்துடன் பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை நிதித்துறை அதிகாரிகளிடம் மூத்த அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் அரசு நிதி நெருக்கடியில் இருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் பணம் வழங்க இத்துறை அதிகாரிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதே சமயம் தேர்தலை முன்னிட்டு இதுவரை இல்லாத அளவாக ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியாளர்கள் உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒருவருக்கு அதிகபட்சமாக எவ்வளவு தொகை வழங்கலாம், அதற்கு எவ்வளவு செலவாகும், அந்த செலவை எப்படி ஈடுகட்டுவது என்பது தொடர்பாக சில தினங்களுக்கு முன் சென்னை தலைமை செயலகத்தில் உயரதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். அதன் அடிப்படையில் ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடி கார்டுதாரர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க அரசு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு செஞ்சிருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான அறிவிப்புங்கிறது அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது குறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பொங்கல் பண்டிகை முடிவடைந்த பின் ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவதில்லை. ஆனால் வரும் பொங்கலுக்கு ரொக்கப்பணம் வழங்கப்படுவதால் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க ஜனவரி மாதம் முழுவதும் அவகாசம் அளிக்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்பில் இடம்பெற வேண்டிய பொருட்கள் தொடர்பாக அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு விட்டது. என்னென்ன இடம்பெறும் என்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும். இவ்வாறு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா எவ்வளவு ரொக்க பணம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும், என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்போட ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக வேறு ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான தகவல் தமிழக அரசுலேருந்து தெரியப்படுத்தினா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ இது போல் வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.